அன்பு தமிழ் மாணவர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொலியில் 10ஆம் வகுப்பு கணித புத்தகத்தில் வடிவியல் பாடத்தில் செய்முறை வடிவியல் தலைப்பில் வடிவொத்த முக்கோணங்கள் வரைதல் கணக்குகளில் பயிற்சி 4-1 உள்ள வினா எண் 11 பார்க்க போகிறோம். வினா எண் 11. கொடுக்கப்பட்ட முக்கோணம் LMN ஒத்த பக்கங்களின் விகிதம் 4/5 என அமையுமாறு ஒரு வடிவொத்த முக்கோணம் வரைக. அளவு காரணி 4/5 ஒன்றை விட குறைவானது, லெஸ் தேன் 1. இங்கே தொகுதி சின்னது, பகுதி பெருசு. அப்போ இது ஒன்றை விட சின்னது, தகு பின்னம். நம்ம இதுக்கு உதவி படம் போட்டுடலாம். முதல்ல LMN அப்படிங்கிற ஒரு முக்கோணத்தை ஸ்கேலை வச்சு போட்டுருங்க. அடிப்பக்கத்தை போடுங்க, அப்புறம் இப்படி போட்டு இந்த முக்கோணத்தை இணைச்சிருங்க. இப்போ இதில் வந்து தேவையான முக்கோணம் 4 காரணி அளவு, கொடுக்கப்பட்டது 5 காரணி அளவு. அதனால் தேவையானது சின்னது. அதனால் உள்பக்கமாக இந்த LNக்கு இணையாக ஒரு கோடு போட்டுங்க ஸ்கேலை வச்சு. அதுக்கு L dash N dash அப்படின்னு பேர் கொடுங்க. நமக்கு இப்போ உதவி படம் கிடைச்சிருச்சு. உண்மை படம் எப்படி போடலான்னு நம்ம பார்க்கலாம். இப்போ LMN அப்படிங்கிற முக்கோணத்துக்கு குறிப்பிட்ட அளவுகள் எதுவும் கொடுக்கல. அதனால் நாமளாக ஒரு அளவு எடுத்துப்போம். உச்சி L அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா MNங்கிறது அடிப்பக்கமாக இருக்கும். இப்போ MNங்கிற அடிப்பக்கத்தை ஏதேனும் ஒரு அளவுக்கு ஸ்கேலை வச்சு நம்ம வரைஞ்சிக்குவோம். MN வரைஞ்சாச்சு. அதற்கு பிறகு உங்களுடைய கவராயத்தில் ஏதேனும் ஒரு அளவு எடுத்துக்கோங்க. ஸ்கேலை வச்சும் வரையலாம். நான் கவராயத்தில் எடுத்திருக்கேன். கவராயத்தில் இப்போ நான் இதே அளவுக்கு தான் போட்டிருக்கேன். இந்த MN எந்த அளவு இருக்கோ அதே அளவு கவராயத்தில் அளவு எடுத்துக்கிட்டு எம்எம் மையமாக வச்சு ஒரு வட்டவில்லும், அதற்கு பிறகு அதே அளவு என்ன மையமாக வச்சு ஒரு வட்டவில்லும் வரைகிறேன். இப்போ இந்த இரண்டு வட்டவிற்களும் வெட்டி கொள்ளும் புள்ளியை L அப்படின்னு பெயரிடுறேன். நமக்கு இப்போ தேவையான முக்கோணம் LMN கிடச்சிருச்சு. இது ஒரு சமபக்க முக்கோணம். இப்போ LM LN ஆகியவற்றை இணைத்துட்டோம்னா முக்கோணம் LMN கிடைச்சிடும். அடுத்ததாக நம்ம இப்போ வடிவத்த முக்கோணம் வரைகிறதுக்கு முக்கியமான படிமுறை, உங்களுடைய பாகைமானியை MN கோட்டு மேலே இந்த மாதிரி தலைக்கீழே வைங்க. பாகைமானியினுடைய மையம் எம்மோடு ஒன்றிணையணும். இந்த கோடு MNோடு ஒன்றிணைகிற மாதிரி வச்சுட்டு இங்கேருந்து ஆரம்பித்து 60 டிகிரி கோணம், ஒரு குறுங்கோணத்துக்கு கோணக்கோடு போடணும். எப்படி போடணும்? கோண கதிராக இதை வரைவோம். 60 டிகிரியை குறித்து கோணக்கதிர் வரைவோம்.
நல்லா நீட்டி விட்டுக்குங்க அதை. இதுக்கு MXன்னு பேர் கொடுக்குறோம். கொடுத்துருக்கிற அளவு காரணி வந்து 4/5. அப்போ இந்த இரண்டு எண்களில் பெரிய எண் எது அப்படின்னு பார்க்கணும். 4 5ல் 5 தான் பெரிய எண். அப்போ இந்த கோணக்கதிரை 5 சமபாகங்களாக பிரிக்கணும். இப்போ கவராயத்தில் ஏதேனும் ஒரு அளவு எடுத்துக்கோங்க, ஒரு 1.5 சென்டிமீட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டு எம்மை மையமாக வச்சுட்டு அந்த 1.5 சென்டிமீட்டர் ஆரத்துக்கு ஒரு வட்டவில் வெட்டி இந்த கதிரை வெட்டுங்க. இந்த புள்ளியை குறித்து Q1 அப்படின்னு பெயரிடுறோம். அது Q1 பெயரிடுறோம். அப்புறம் Q1ல் இந்த ஊசிமுனை பகுதியை வச்சு அதே 1.5 சென்டிமீட்டருக்கு வெட்டி Q2 கண்டுபிடிக்கிறோம். அடுத்தது Q3 கண்டுபிடிக்கிறோம். எல்லாமே அந்த 1.5 சென்டிமீட்டர் ஆரத்துக்கு தான் வட்ட வெட்டு. ஏன்னா சமபாகங்கள் தான் நம்ம இங்கே உருவாக்குறோம். Q3 அப்படின்னு போடுறோம். அடுத்தது Q4 கண்டுபிடிங்க. அடுத்தது Q5. இப்போ 5 சமபாகங்கள் தான் நமக்கு தேவை. இந்த சமபாகம் கண்டுபிடித்த பிறகு இதை நிறுத்திடலாம். அதுக்கு பிறகு இந்த கொடுக்கப்பட்ட முக்கோணம் வந்து பகுதியில் உள்ள நம்பர் தான் கொடுக்கப்பட்ட முக்கோணத்துக்கான நம்பர். இப்போ 4/5ல் 5 தான் பகுதியில் இருக்குது. இப்போ 5ங்கிற நம்பர் தான் கொடுக்கப்பட்ட முக்கோணத்துக்கான நம்பர். அப்போ இந்த Q5ங்கிறது தான் அதுக்கான காரணி. இப்போ Q5 இந்த எண்ணோட இணைத்து கோடு போட்டுக்குங்க. இப்போ போட்டாச்சுங்களா? இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இங்கே பாருங்கள், M Q5 N இந்த கோணத்தை, இந்த Q5ல் இருக்கிற கோணத்தை Q4ல் வரையணும். Q5ல் இருக்கிற கோணத்தை Q4ல் வரைஞ்சோம்னா இந்த Q5 எண்ணுக்கு இணையான கோடு Q4 வழியாக இங்கே கிடச்சிடும். புரியுதுங்களா? அப்போ அது 4 காரணி அளவு உள்ளதாக இருக்கும். அதனால் கவராயத்தில் ஒரு 1 சென்டிமீட்டர் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இங்கே 1.5 வச்சோம் இல்லையா, அதனால் ஒரு சென்டிமீட்டர் 6 அளவு எடுத்துக்கிட்டு Q5 மையமாக வச்சு இந்த Q5 கோணத்தினுடைய இரு கரங்களையும் வெட்டுமாறு வட்டவில் வரைகிறேன். இப்போ அந்த அளவை மாற்றாமல் Q4ல் கொண்டு வந்து வச்சு இதில் ஒரு கரம் இருக்குது, இப்போ ஒரு கரம் இருக்குது. அப்போ அதனால் அதை வெட்டி மேல் பக்கம் போடுறோம் இங்கேருந்து இந்த பக்கம். இப்போ இந்த புள்ளிகளை குறிப்போம். இந்த கரங்களை வட்டவிற்குள் வெட்டும் புள்ளிகளை குறிப்போம். இங்கே குறிச்சிட்டோம். அடுத்தது இதை குறிப்போம். இப்போ இங்கே குறிச்சிப்போம்.
இப்போ இந்த கோணம்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு புள்ளிகளுக்கு இடையில் உள்ள இந்த கோணம்ங்கிறது இந்த ரெண்டு புள்ளிகளுக்கு இடையில் உள்ள தொலைவு தான். அப்போ கவராயத்தினுடைய ஊசிமுனை பகுதியை இதில் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இது வரைக்கும் விரித்து இந்த அளவை எடுத்துக்கங்க. அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே வெட்டியிருக்கீங்க இல்லையா ஒரு புள்ளி, இதில் ஊசிமுனை பகுதியை வச்சு வட்டவில் வரைஞ்சிருக்கிறத வெட்டுங்க. வெட்டினீங்கன்னா நமக்கு புள்ளி கிடைக்கும். அந்த புள்ளியையும் Q4ஐயும் இணைச்சி கோடு போட்டிங்கன்னா நமக்கு தேவையான இணை கோடு கிடைக்கும். Q4ஐயும் இந்த புள்ளியையும் இணைச்சி மேல் நோக்கி கோடு போடுங்க. அது வந்து MN எங்கே சந்திக்குதோ அந்த புள்ளி தான் நமக்கு N dash. அதில் N dash அப்படின்னு பேரிடுவோம். இப்போ மேல் பக்கம் இதுக்கு இணையான பக்கம் கண்டுபிடிக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னில் உள்ள கோணத்தை N1ல் வரையணும். MNL இந்த N கோணத்தை N1ல் வரையணும். அப்போ என்ன செய்யணும்னா, அதே மாதிரி இங்கே 1 சென்டிமீட்டர் அளவுக்கு நான் ஒரு ஆரம் எடுத்துக்கிட்டு இந்த எண்ணோட இரு கரங்களையும் வெட்டுமாறு வெட்டுறேன். அந்த அளவை மாற்றாமல் N1ல் கொண்டு வந்து வச்சு இங்கே அந்த வட்டவில்லை உருவாக்குறேன். இந்த வட்டவிற்கள் கோணக்கரங்களை வெட்டும் புள்ளிகளை குறிச்சுக்குவோம். இங்கே குறிங்க. இப்போ கோணத்தினுடைய அளவு இந்த ரெண்டு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு, அதை வந்து கவராயத்தில் எடுத்துக்கிட்டு இந்த கோண அளவை கவராயத்தில் எடுத்துக்கங்க. அதை கொண்டு வந்து இந்த ஒரு புள்ளியில் வச்சு இந்த ஏற்கனவே வரைந்த வட்டவில்லை வெட்டுனீங்கன்னா இந்த புள்ளி கிடச்சிரும். இப்போ இந்த வட்டவிற்கள் வெட்டும் புள்ளியை குறிச்சிக்கிட்டு என் இந்த புள்ளி இது ரெண்டையும் இணைச்சி மேல் நோக்கி கோடு போடணும். புள்ளியை குறிச்சிட்டோம். இப்போ என் இந்த புள்ளியை இணைச்சி மேல் நோக்கி கோடு போட்டால் அது LM போய் சந்திக்கும். LM சந்திக்கிற அந்த புள்ளியை நம்ம L dash அப்படின்னு பெயரிடுவோம். நமக்கு தேவையான வடிவத்த முக்கோணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த L dash M N டேஷ்ங்கிறது தான். இது எவ்வளோ அளவு இருக்கும் பாருங்கள். இது 5, இது 4. அப்போ 4/5 அளவு இருக்கும். L dash M N டேஷனுடைய அளவு 4/5 ஆஃப் LMN இருக்கும். புரியுதுங்களா? நன்றி.